வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாங்கள் கங்கூன் கீரை அறுவடை செய்து ஒரு பிரட்டல் கறியும் வைக்க போகிறோம். இந்த கீரையை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் வாதம், பித்தம், கபம் போன்ற நோய்கள் வராமல் பாதுகாக்கும்.
இது எல்லாம் பிடுங்கலாம்.
இன்றைக்கு இவருக்கு கீரை பிடுங்குற வேலை கொடுத்தாச்சு. இது நான் விதை தான் போட்டேன். நான் அப்போ முளைச்சி வந்து வடிவாக வளர்ந்து நிற்கிறேன்.
இதை இனி பிடுங்கிட்டு என்ன வந்து வெள்ளைக்கறி வைக்கிறேன்ட்டு பார்ப்போம். இப்போ கங்குல் கீரை பிடுங்கியாச்சு. இனி கழுவி போட்டு கறி வைக்க பார்ப்போம், வரை செய்ய. இப்போ நாங்கள் தோட்டத்தில் பிடுங்கின கங்குன் கீரையை வச்சு ஒரு பிரட்டல் மாதிரி செய்ய போகிறோம். நாங்கள் முதல்ல கடுகு போடுவோம். கடுகு வெடிக்க உளுத்தம்பருப்பும் போட வேணும். உளுத்தம்பருப்பும் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையும் ஆக்களுக்கு சத்தும் தானே. கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு போட்டு பிள்ளைகளும் சாப்பிடுவீங்க தெரியாது தானே. உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அதுக்கு பிறகு உள்ளி போடுவோம். உள்ளியும் கொஞ்சம் பொன்னுரமாக வந்தால் தான் வாசனையாக இருக்கும். உடனே தோட்டத்தில் பறித்து உடனே செய்யக்க அதில் ஒரு டேஸ்ட் இருக்கு. இப்போ நாங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்க. இது நல்ல பொன்னுரமாக வதங்க வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் பெருஞ்சீரகம் போடுவோம், ஒரு சொட்டு நச்சீரகம் போடுவோம். கருவேப்பிலை என்னட்ட இல்லாதபடியாக போடையில். இப்போ தோட்டத்தில் அப்படிங்கிற கங்குங்கீரையை வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். இது வெங்காயம் வதங்க பார்ப்போம். இது ஒரு வதக்கல் அல்லது ஒரு பிரட்டல் மாதிரி வரும் வரையா வறுக்கையில். பிறகு சோத்துக்கு நல்லா இப்போ நல்லா வதங்கிட்டுது. அகலம் வதங்க தேவையில்லை, இப்படி கிளாஸ் பதமாக வேற காணும். இப்போ நாங்கள் இந்த கீரையை போடுவோம். இப்போ வதங்க ஒரு சொட்டா தான் வரும். இன்னொரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் தான் தோட்டத்து கீரைகளோ மரக்கறிகளோ. அதுக்கு பிறகு குளிர் வந்து விடும். இனி ஒரு சொட்டு உப்பு போடுவோம். கிணக்க போடக்கூடாது, என்னண்டா இப்போ நான் வந்துடும். அப்போ ஒரு சொட்டு தான் போடுவோம். நீங்கள் ஒரு சொட்டு மஞ்சள் அப்படியே விரட்டி சத்தியெல்லாம் சொட்டா தான் பெறுது. இப்போ இதுக்கு இப்போ இதுக்கு ஒரு சொட்டு மிளகு போடும்.
மிளகுத்தூளையும் போட்டுட்டு இறக்கவும். கஷ்டம் இல்லை, டக்கண்டு ரெண்டு நிமிஷத்தில் வருது கங்குன் கீரை வரட்டல், கங்குன் கீரை பிரட்டல். மீன் குழம்புக்கும் கங்குன் கீரை பிரட்டலுக்கும் நல்ல டேஸ்டாக இருக்கும். பாப்போம் உப்பு காணுமோ? உப்பு காணாது, அதனால ஒரு சொட்டு போட்டாச்சு. இப்போ கங்குன் கீரை பிரட்டல் முடிஞ்சது. சத்தியம் அவ்வளோ நல்லா இருக்கணும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கோ, தோட்டத்தில் விளைஞ்ச கங்குன் கீரையில ஒரு சுண்டல்னு சொல்லலாம், பிரட்டல்னு சொல்லலாம். ஆறுனா விருப்பமண்டா தேசிக்காய் அப்படி விடலாம், இல்லாட்டிக்கும் தேவையில்லை.